விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய். அப்ப செவ்வாய் லக்னத்துல மறைவாரா? மறைய மாட்டார். அஞ்சுல மறைவாரா? மீனத்துல மறைய மாட்டார். ஒன்பதாம் இடத்துல நீச்சமாயிடுவார். அப்போ அவர் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகும் போது அவங்க அடிச்சுக்கலாமான்னா அடிச்சுக்கலாம். ஆனா இதுல ஒரு கணக்கு இருக்குதுங்க. லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் நீச்சமாகிறார்னா ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். அப்பா இருக்காரா இல்லையாரான்னு பார்க்கணும். ஏன்னா அது பாதகஸ்தானம். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்னங்க? பாதகஸ்தானம். அப்ப லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல நீச்சமா இருக்கிறாருன்னா அப்பா இருக்கிறார் அப்படின்னா அடிக்கலாமா அடிக்கக்கூடாதுங்களா? அடிக்கக்கூடாது. அப்பா இல்லைன்னா அடிக்கலாம். அப்ப லக்னத்தில் இருக்கும்போது அடிக்கலாமா? அடிக்கக்கூடாது. அஞ்சில் இருக்கும்போது அடிக்கலாமா? அடிக்கக்கூடாது. ஆனால் இதுல ஒரு சூட்சம் இருக்குதுங்க, அது அடுத்த வரிசையில் வரும்.